எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 10ஆம் வகுப்பு செய்யுள் பகுதியில் உள்ள பிரித்தெழுதல் வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். வேங்கட மாமலை, வேங்கடம் கூட்டல் மா கூட்டல் மலை. வேங்கட மாமலை எப்படி இருக்குன்னா வேங்கடம் கூட்டல் மா கூட்டல் மலை. வேர்கோட் பலவின், வேர் கூட்டல் கோல் கூட்டல் பலவின். வேர்கோட் பலவின் எப்படி பிரிக்கணும்னா வேர் கூட்டல் கோல் கூட்டல் பலவின். வெற்றிடமின்றி, வெறுமை கூட்டல் இடம் கூட்டல் இன்றி. வெற்றிடமின்றி எப்படி பிரிக்கணும்னா வெறுமை கூட்டல் இடம் கூட்டல் இன்றி. வெள்ளத்தனைய, வெள்ளம் கூட்டல் அத்து கூட்டல் அணைய. வெள்ளத்தனைய வெள்ளம் கூட்டல் அத்து கூட்டல் அணைய. அடுத்து வீடினத்தற்றரன், வீடினது கூட்டல் அன்று கூட்டல் அரண். வீடின தன்றரன் எப்படி பிரிக்கணும்னா வீடினது கூட்டல் அன்று கூட்டல் அரண். விதிர்ப்புற்றஞ்சி, விதிர்ப்பு கூட்டல் புற்று கூட்டல் அஞ்சி. விதிர்ப்புற்றஞ்சி எப்படி பிரிக்கணும்னா விதிர்ப்பு கூட்டல் புற்று கூட்டல் அஞ்சி. அடுத்து வண்ணெஞ்சோய், வன்மை கூட்டல் நெஞ்சு கூட்டல் ஓய். வண்ணெஞ்சோய் எப்படி இருக்குன்னா வன்மை கூட்டல் நெஞ்சு கூட்டல் ஓய். அடுத்தது யாரக் தரித்திசினோர், யார் கூட்டல் அத்து கூட்டல் அறிந்திசினோர். யாரக் தரிந்திசினோர் எப்படி பிரிக்கணும்னா யார் கூட்டல் அத்து கூட்டல் அறிந்திசினோர். அடுத்து மைத்தடங்கன், மை கூட்டல் தட கூட்டல் கண். மைத்தடங்கன் வந்து மை கூட்டல் தட கூட்டல் கண். அடுத்து மட்களத்துள், மண் கூட்டல் களத்து கூட்டல் உள். மட்களத்துள் மண் கூட்டல் களத்து கூட்டல் உள். அடுத்து பொற்கோட்டு மேரு, பொற்கோட்டு மேரு எப்படி பிரிக்கணும்னா பொன் கூட்டல் கோடு கூட்டல் மேரு. பொற்கோட்டு மேரு வந்து பொன் கூட்டல் கோடு கூட்டல் மேரு. பல்பொரு நீங்கிய, பல கூட்டல் பொருள் கூட்டல் நீங்கிய. பல்பொருள் நீங்கிய எப்படி பிரிக்கணும்னா பல கூட்டல் பொருள் கூட்டல் நீங்கிய. பற்றில்லேன், பற்று கூட்டல் இல் கூட்டல் ஏன். பற்றில்லேன் வந்து பற்று கூட்டல் இல் கூட்டல் ஏன். பசும்பொற்சுடர், பசுமை கூட்டல் பொன் கூட்டல் சுடர். பசும்பொற்சுடர் வந்து பசுமை கூட்டல் பொன் கூட்டல் சுடர். அடுத்து நிற்பதொன்றில், நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல். நிற்பதொன்றில் வந்து நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல். அடுத்து நா தொலைவில்லை, நா கூட்டல் தொலைவு கூட்டல் இல்லை. நா தொலைவில்லை எப்படி பிரிக்கணும்னா நா கூட்டல் தொலைவு கூட்டல் இல்லை. அடுத்து நல்ல அக்துரம், நல்லக்துரம், நல்லக்தூரும்.
நன்மை கூட்டல் அஃது கூட்டல் ஊறும். நல்ல தூறும். நன்மை கூட்டல் அஃது கூட்டல் ஊறும். நன்மை கூட்டல் அஃது கூட்டல் ஊறும். அடுத்து நல்லெண்ணெய். நன்மை கூட்டல் எள் கூட்டல் நெய். நல்லெண்ணெய் எப்படி இருக்குன்னா நன்மை கூட்டல் எள் கூட்டல் நெய். அடுத்து தெங்கம்பழம். தெற்கு கூட்டல் அம் கூட்டல் பழம். தெங்கம்பழம் வந்து தெங்கு கூட்டல் அம் கூட்டல் பழம். தெங்கம்பழம் வந்து தெங்கு கூட்டல் அம் கூட்டல் பழம். அடுத்து தாய்மை தாய்மை என்பதினை. தாய்மை கூட்டல் அன்பின் கூட்டல் தனை. தாய்மை அன்பிதனை. தாய்மை கூட்டல் அன்பின் கூட்டல் தனை. அடுத்து தண்டளிர் பதம். தண்டளிர் பதம் வந்து தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். வீடியோ மூலியமாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் டிக் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம பிரித்து சந்திக்கலாம். நன்றி.